நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு நேரில் என்னிடம் வந்து பலன்கள் கேட்ட நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்று உடுமலைப்பேட்டையிலிருந்து ஜெயக்குமார் அவர்களுக்கும், கோவை வெங்கடேஷ் அவர்களுக்கும், அவரின் அண்ணன் தம்பி மூவருக்கும், மதுரை முத்துகிருஷ்ண ஐயா அவர்களுக்கும், திருச்செங்கோடு வனிதா பிரபு அவர்களுக்கும், நல்லிபாளையம் குமரேசன் அவர்களுக்கும், தருமபுரி அலமேலாம் அவர்களுக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். நேரில் வந்த வாடிக்கையாளர் காணொளியை கண்டு ரைட். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. புதனும் சுக்கிரனும் இந்த இடத்தில் இருந்தால் அவர் கோடீஸ்வரன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஜோதிடம் என்பது வானவியல் சம்பந்தப்பட்டது, பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஒவ்வொருவரும் அவருடைய கர்மாவின் அடிப்படையில் தான் வாழ வந்திருக்கின்றோம். அவரவர் கர்மாவின் அடிப்படையில் தான் வாழ்க்கை அமைகிறது. ஒருவர் மாதிரி ஒருவர் வாழ முடியாது.
ஒரே மாதிரி கிரகங்கள் இருவருக்கு இருந்தாலும் பலருக்கு இருந்தாலும் ஒருவர் வா ஒரு வாழ்க்கை இன்னொரு வாழ முடியாது. அவரவர் இன்பம் துன்பம் அவரவர் கர்மாப்படி நடைபெறும். இதில் மாற்று கருத்தல்லை. இதை உணர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் ஜோதிடத்தில் நம்பிக்கை வேண்டும், கொஞ்சம் ஞானம் வேண்டும், கொடுப்பனையும் வேண்டும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இது மெயின் சமயம். ஏன்னு கேட்டால் இதில் ஒரு ஒவ்வொரு இது சொன்ன கருத்து அற்புதமான கருத்து, இதை உண்மையும் கூட. சரி, பொதுவாக பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது சாதாரணமாக இருந்துட்டு அவங்க வளர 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 செல்வாக்கு வந்துடும். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவங்க ஜாதகத்தில் இருக்கிற யோகம்தான் காரணம். யோகங்கள் அமைந்து திசாபுத்தி நடமைக்கு வந்துவிட்டால் அந்த யோகத்தை ஜாதகன் அனுபவித்தே தீருவான். அதில் மாற்று கருத்தில்லை. சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் நமது வாடிக்கையாளர். ப பத்து பத்து எழுபத்தெட்டு பன்னெண்டு நாற்பத்தொன்று பிஎம். நட்சத்திரம் பார்த்தீங்களா பத்து பத்து எழுபத்தெட்டு பிஎம் பன்னெண்டு நாற்பத்தொன்று. நட்சத்திரம் வந்து உத்திராடத்தில் பிறந்தவர். பாதம் வந்து மூன்றாம் பாதம். ராசி மகர ராசி. லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்துக்கு நான்கில் கேது பகவான், லக்கணத்துக்கு எட்டில் குரு பகவான் உச்சம், லக்கணத்துக்கு ஒன்பதில் சனி பகவான் வர்க்கோத்தமம், லக்கணத்துக்கு பத்தில் சூரியன் ராகு, லக்கணத்துக்கு பதினொன்றில் புதன் சுக்கிரன் செவ்வாய் மூவர். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா விருட்ச லக்கணம், மகரத்தில் ராகு, கும்பத்தில் சந்திரன், மேசத்தில் செவ்வாய், மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன் கேது, சிம்மத்தில் சனி பகவான், துலாத்தில் புதன் குரு குரு பகவான். இதுதான் நவாம்சம். இவர் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். இன்றைக்கி வந்து பல கோடிகளுக்கு அதிபதி. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா திசாபதி தான். கிரக அமைப்பு திசாபதி. பொதுவாக பார்த்தீங்களா கிரக சேர்க்கைக்குரிய பாடல் இருக்கிறது. அந்த பாடலுக்குரிய கிரக சேர்க்கை இருந்து விட்டால் அந்த ஜாதகன் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அதில் மாற்று கருத்தில்லை. இப்போ ஒரு ஜாதகம் பாருங்கள், ஒரு அற்புதமான பாடல், வீமகவி என்ற நூல் அற்புதமான ஒன்று இருக்கிறது. அதில் ஒரு நான்கு வரி பாடல் தான் அற்புதமான பாடல். பாருங்கள், நூற்றி நாற்பத்தி மூணாவது பாடலாக வருகிறது. நூல் இருந்தால் எடுத்து படித்து பாருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. சொல்லும் புதனும் சுங்கனும் சூழ்ந்துமே லாபத்தில் ஏற, நல்ல குருவும் ஆட்சி உச்சம் நாடியிருக்க ஜாதகருக்கு வெல்லும் பூமி மனை மச்சு மிக பூசணம் உண்டாம். வல்ல சேயுடன் செல்வத்துடன் வாழ்வான் என்று வலுத்தலாமே. இந்த பாடல் நல்லா புரிகிற மாதிரி பாடல் தான், ஒன்றும் கரடுமுரடான பாட்டு கிடையாது. அழகான வார்த்தைகள், அருமையான கருத்துக்கள், புரிய முடியுமான விஷயங்கள் தான். மீண்டும் பாருங்கள். சொல்லும் புதனும் சுங்கனும் சூழ்ந்துமே லாபத்தில் ஏற. நல்ல குருவும் ஆட்சி உச்சம் நாடி இருக்க சாதகருக்கு வெல்லும் பூமி மனை மச்சு மிக பூசணம் உண்டாம். வல்ல சேயுடன் செல்வமுடன் வாழ்வான் என்று வலுத்தலாமே. அற்புதமான பாடல். இந்த பாடலுடைய சாராம்சம் கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் லக்கணத்துக்கு லாபத்தில் அமர வேண்டும். ஒன்று, குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். நல்ல குருவும் ஆட்சி உச்சம் நாடி இருக்க. நல்ல குருனா என்ன அர்த்தம்? சுப ஆதிபத்தியம் பெற்ற குரு. எப்படி இருக்கணும்? ஒன்று ஆட்சியாக இருக்கணும் அல்லது உச்சமாக இருக்கணும். சரி, அப்படி இருந்தால் என்ன ஆகுமா? பூமி இருக்கும், மனை மச்சுனா மாடி வீடு இருக்கும், பூசணங்கள் தேவையான அனைத்தும் இருக்கும், வல்ல செய் நல்ல நல்ல குழந்தை, செய்ன குழந்தை, வல்லமையான குழந்தை பிறக்கும், செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. இந்த அனைத்தும் பெறும். இதில் பாருங்கள், லக்கணத்தை குறிப்பிடலை, ஆதிபத்தியம் குறிப்பிடலை. இந்த வீமகவிங்க நூலில் பார்த்தீங்களா, அதை முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இதில் நிறையான பாடல்கள் வந்து நடைமுறைக்கு அப்படி ஒத்து வருது. ஆனால் பயன்படுத்தும் வித்து இருக்குது பார்த்தீங்களா, அது தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். லக்கணம் இல்லை, ஆதிபத்தியம் இல்லை, ஆனால் ப பலன் சரியாக வரும். ஆனால் எங்கே பொருத்தணும், எப்படி பொருத்தணும், எப்படி பாட்டை எடுக்கணுங்கிறது தான் விஷயமே. அதற்கு நல்ல தெளிவுள்ள அனுபவமுள்ள குருநாதர் கிடைத்தால் நிச்சயம் ஜெயிக்கலாம். பாட்டில் பாருங்க, எந்த இடத்துல வருதுன்னு பாருங்கள். அதாவது ஆதிபத்தியம் இந்த லக்கணம் தான் அப்படின்னு சொல்ல பாருங்கள். பொதுவாக அந்த அந்த கிரகம் எங்கே இருந்தாலும் என்ன பலன், அவ்வளோதான் பாட்டு. சரி, இது பாடல் படி இவருக்கு பாருங்கள். அந்த பாடலை எப்படி பாருங்கள், புதன் சுக்கிரன் எங்கே இருக்கார்? லாபத்தில் இருக்க, லாபத்தில் இருக்கார். இதில் பார்த்தீங்களா லக்கணம் குறிப்பிடவில்லை, முக்கியம் புரிஞ்சுங்க, லக்கணம் குறிப்பிடப்படவில்லை, அதான் மெயின். நம்ம வந்து இடத்த மட்டும் சொல்லிடுவாங்க, நம்ம அந்த அந்த மாதிரி கண்டு பொருத்தி பார்த்து பழகும். சரி, முதல் முதல்ல என்ன சொல்கிறது, புதனும் சுக் சுக்கிரனும் லாபத்தில் இருக்கணும். அடுத்தபடியாக குரு எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும்? நல்ல குரு ஆட்சியாக அல்லது உச்சமாக இருக்கணும். இவர் பாருங்கள், குரு உச்சமாக இருக்கார். எங்கே இருக்கார்? எட்டாம் வீட்டில். ஆனால் அவர் என்ன ஆதிபத்தியம் லக்கணத்துக்கு? ஒன்று நான்கு கூடியவர்.
ஒன்று நான்கு. அப்போ நல்ல குரு எப்படி இருக்காருன்னு ஒன்று ஆட்சியாக இருக்கணும் அல்லது உச்சமாக இருக்கணும். இருக்காரா? இப்படி இருந்துட்டால் இவருக்கு வந்து தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து நல்ல குழந்தைங்க இருக்காங்க, நல்ல மனைவி இருக்காங்க, மாடி வீடு மட்டும் மூணு வீடு வச்சுருக்காரு, வீடு வாடகைக்கு விட்டுருக்காரு, வாடகைக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டுருக்காரு. அருமையான யோக ஜாதகம். அடுக்கு மாடி கட்டி வாடகைக்கு விட்டுருக்கார். ஒரு ஆறு ஏழு வீடு வாடகைக்கு விட்டுருக்கார். அற்புதமான மச்சி மேலே மச்சி கட்டியிருக்கார். வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை. தொழில் அற்புதமான தொழில் எல்லாம். அதாவது இவர் வந்து பொருளாதாரத்தில் மிகுந்த இடத்துக்கு வந்துட்டார். அது பல கோடிக்கு அதிபர்னு பார்த்துங்க. அது என்ன காரணம்? ஜாதகம் அமைப்பு தான் காரணம். சரி, இப்படி அமைஞ்சாச்சு. பாடல் சொல்லப்படி அனைத்து விதிகளும் இருக்குது. அதாவது வீடு வாச, சொத்து சுகம், திருமணம், குழந்தைங்க, பொருளாதாரத்துக்கு பஞ்சமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கார். சின்ன வயசு தான், ஆனால் இருந்தாலும் யோகம் சிறப்பாக வேலை செய்யுது. சரி, இருக்கட்டும். இது மட்டும் போதுமானு கேட்டிங்களா, நம்ம அடியும் அடிக்கடி சொல்கிற மாதிரி துணை விதிகள் அவசியம் வேணும். துணை விதிகள் சரியாக அமைஞ்சால் தான் அந்த பாடலோடைய பலன் முழுசாக கிடைக்கும். இது அடிக்கடி அடி சொல்லக்கூடிய வாசகம் தான். இப்போ பாருங்கள், முதல் பாயிண்ட் எடுத்துக்குவோம். ஒரு ஜா துணை விதியில் முதல் விதி, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னில் மறைந்து பலம் பெற்றால் யோகமே. அதே நேரத்தில் யோகம் தரக்கூடிய கிரகங்கள் லக்னாதிபதிக்கு மறையாமல் இருந்தால் சிறப்பு. நல்லா கவனிச்சு, இது முக்கியமானது. லக்னாதி மறைஞ்சாவே பலன் கம்மின்னு சொல்கிறது பொது விதி. லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் மறைஞ்சிட்டா அது பலன் கம்மி என்று சொல்வது பொதுவான விதியாக இருக்கலாம். ஆனால் லக்கணத்துக்கு யோகம் தரக்கூடிய கிரகங்கள், நன்மை தரக்கூடிய கிரகங்கள், சுபத்தை தரக்கூடிய கிரகங்கள் லக்னாதிபதிக்கு மறையாமல் இருந்தால் அந்த யோகம் தரக்கூடிய கிரகங்களுடைய திசாபத்தி வருங்கள் சிறப்பாக இருப்பார். இவருக்கு பாருங்கள், குரு எட்டில் மறைஞ்சாலும் லக்கணத்துக்கு எட்டில் மறைஞ்சாலும் லக்கணா சந்திரனுக்கு மறையலை. நல்லா புரிஞ்சுங்க, அடிக்கடி சொன்ன விஷயந்தான். லக்னாதிபதி குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் மறைஞ்சிட்டாருன்னா உடனே வந்து சந்திரனுக்கு எப்படி இருக்கான்னு பார்க்கணும். லக்கணத்துக்கு குரு பகவான் மறைஞ்சாலும் சந்திரனுக்கு மறைவு என்றால் அது முழு மறைவல்ல. இவருக்கு பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு குரு எட்டில் மறைஞ்சாலும் சந்திரனுக்கு மறையலை. அப்போ ஜாதக லக்னாதி பலம். சரி, இந்த லாபம் தரக்கூடிய, யோகம் தரக்கூடிய, சுபம் தரக்கூடிய கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் லக்னாதிபதிக்கு மறையலை. அவர் கடகத்தில் இருக்காருன்னா அவருக்கு நான்காம் வீட்டில் பலமாக இருக்காங்க. அப்போ இது ஒரு இந்த புதன் சுக்கிரன் நற்பலன் தரத்துக்கு முழுக்க முழுக்க அமைப்பு வந்து விடுகிறது. ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே பதினோராம் இடங்கிறது மிகுந்த பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடம். அதிகபட்சமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய தரக்கூடிய இடம் பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருந்துட்டாருனாவே அது லட்சுமி யோகம் சொல்லுவோம், மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய இடம் பதினோராம் இடம். அதில் சுக்கிரன் அமர்ந்தால் அது ஆட்சி பெற்றால் சொல்ல வேண்டியதில்லை. இவர் பாரு, லக்கணத்தில் பதினோராம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி.
சுக்கிரன் ஆட்சி. நண்பர்கள் வந்து ரெண்டு சேர்ந்துட்டாங்க. புதன் நண்பர்களை தான், செவ்வாய் நண்பர் தான். அது வலுவான ஜாதகமாயிருக்கு. மூணு பேர் சேர்க்க அற்புதமான பலன் கொடுக்குது. ஒன்று, ரெண்டு. மூணாவது பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே பத்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதி கூடிட்டால் யோக ஜாதகம். தொழில் யோகத்துக்கு வேணும்னா ஒரு ஜாதகருக்கு பத்தாம் இடத்து அதிபதியும் பதினோராம் அதிபதி சேர்ந்துடணும். சேர்ந்தாவே யோக ஜாதகம். சேர்ந்து என்ன செய்யணும்? ஒன்று பத்தில் அமர்ந்திருக்கணும், அல்லது பதினொன்றில் அமர்ந்திருக்கணும். ஏன்னா பத்தாம் இடம்னு பார்த்தீங்களா தொழில்ஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். ரெண்டில் எங்கே இருந்தாலுமே அந்த சேர்க்கை அற்புதமான யோகத்தை கொடுக்கும். இவருக்கு பாருங்கள், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பதினாறு சொல்லக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்து பதினொன்றில் இருக்காங்க. அப்போ அதனாலே யோகருக்கு வந்துடுது. அடுத்தபடி பார்த்தீங்களா, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, பதினோராம் வீடு, இந்த மூன்று வீட்டில் கிரகம் இருந்தாவே அது உயர்ந்த ஜாதகம் தான். இது இப்போ அற்புதமான விதிங்க. லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம், லக்கணத்துக்கு பத்தாம் இடம், லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல கிரகங்கள் அமைஞ்சிட்டாவே அது தொழிலை தொழிலில் உச்சத்தை வரக்கூடிய ஜாதகம், பொருளாதாரத்தில் மேன்மையிடக்கூடிய ஜாதகம். இவருக்கு பாருங்கள், ஒம்போதில் சனி பகவான், பத்தில் சூரியன், பதினொன்று சுக்கிரன், புதன், மூணு வரிசை அமைஞ்சிட்டாங்க. அப்படி அமையிறது மிகச்சிறப்பு. இந்த மூ இப்படி அமையிற ஜாதகம் பாருங்கள், ஒம்பது பத்து பதினொன்று அமைந்த கிரகங்கள் வந்து கெட்ட ஆதிபத்தியம் இல்லாமல், அதாவது ஆறாம் அதியாக இல்லாமல், எட்டாம் அதியாக இல்லாமல், பன்னெண்டாம் அதிகம் இல்லாமல் லக்கணத்துக்கு சுபத்தை தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரகம் வந்துட்டால் மிகச்சிறப்பு. உதாரணத்துக்கு தனாதிபதியாக வரலாம், லாபாதிபதியாக வரலாம், பாக்கியாதிபதியாக வரலாம். அப்படி வந்துட்டால் சிறப்பு. இருக்கு இந்த ஒம்பது சனி பகவான் இருக்கார், அவர் என்னவா இருக்கார்? தனாதிபதி. பத்தில் சூரியன் இருக்காருன்னா அவர் பாக்கியாதிபதி. பதினொன்றில் சுக்கிரன் இருக்கார், அவர் யார்? லாபாதிபதி. பதினொன்றில் புதன் இருக்கார், அவர் அவர் பத்தாம் அதிபதி. ஆக மொத்தம் பாருங்கள், தனாதிபதி, பாக்கியாதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, இவர்கள் வரிசையாக அந்த இடத்த பிடிச்சதுனால மிகச்சிறப்பான யோக ஜாதகம். இப்படி கிரகணம் அமைப்பதற்கு குடி கொடுத்து வச்சுருக்கணும். முன்னோர் செஞ்ச புண்ணியத்தில் அப்படி அமையும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், அடிக்கடி சொல்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தில் சுபாதிபத்தியம் மட்டும் கிரகங்கள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி, தனாதிபதி, சுகாதிபதி, பஞ்சமாதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, இவர்கள்லாம் சுபத்தை தரக்கூடிய ஜாதக கிரகம். அந்த கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்றுவிட்டால் அது யோக ஜாதகமே. இதெல்லாம் நீங்கள் அடிப்படை விதி அற்புதம் வச்சுக்கலாம், மனசில் வச்சுக்கலாம். அதாவது சுபங்கள் தரக்கூடிய சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் ஸ்தான பலத்தை இழக்காமல், முக்கியமாக கவனிக்கணும், ஸ்தான பலத்தை இழக்காமல் அவர்கள் வர்க்கோத்தம் பெற்றுவிட்டால் அவர்கள் திசை வந்தாலும் யோகமே, அவர்களின் சாரம் சென்றால் யோகமே.
அவர் திசை வந்தாலும் யோகம், அவருடைய சாரம் திசை யோகம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு வந்து பாருங்கள், பிறக்கும்போது சூரிய திசை ரெண்டு வருஷம் மூணு மாதம் சொன்னோம், சந்திரசை பத்து முடிஞ்சிருச்சு, செவ்வாய் ஏழு முடிஞ்சிருச்சு, இப்போ ராகு திசை ஓடிக்கிட்டு இருக்கு. ராகு முடிஞ்சு குரு திசை வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்களா கடகத்தில் உச்சமாக இருக்கார். இப்போ இந்த லாபாதின்னு சொல்லக்கூடிய சுக்கரகர் பார்த்தீங்களா, அவர் வந்து நிற்கிற சாரம் வந்து குரு சாரம், விசாகத்தில் மூணில் இருக்கார். அப்போ குரு பகவான் வந்து எட்டில் மறைந்தாலும் அவருக்கு சாரம், அவருடைய அமைப்பு பெற்ற, அதாவது சாரம் பெற்ற கிரகம், அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்களா குரு பகவான் சனி சாரம் வாங்கியிருக்கார். சனி பகவான் இருக்கார், இரண்டாம் பதியாக போய் பாக்கியத்தில் உட்காந்துருக்கார். சிறப்பாக அந்த சுக்கர் வந்து நம்ம சனி என்ன பண்ணுறாரு, அவர் வந்து வர்க்கோத்தமம், சுக்கரனுடைய சாரத்தில், அதாவது பூரம் ஒன்றாம் பாதத்தில் உட்காந்து அவர் வர்க்கோத்தமாயிறார். திசாநாதன் குரு, குருக்கு சாரம் தந்தவர் சனி பகவான். அவர் அமர்ந்த இடம் வந்து பாகிஸ்தானம். அவர் அமர்ந்த கால் சாரம் வந்து பார்த்தீங்கன்னா லாபாதி சாரம். பாரு, ஒன்று கொண்டு தொடர்பு பாருங்க. இப்போ குரு பகவான் மறைஞ்சிட்டான்னு எடுத்துக்காமல் சாரத்தை பார்க்கணும். சாரத்தை பார்க்கும்போது சாரத்தோட அதிபதி சு சனி பகவான், அவருடைய சாரத்தை பார்த்தா சுக்கிரன் போகிறோம் ஒன்றில். அப்போ இப்போ ஆறாவது இருக்கு பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜா இன்னொரு பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு பார்த்தீங்களா புதன் லக்கணத்துக்கு பத்தான்னு சொல்லக்கூடிய கிரகம் புதன் வந்து பதினொன்றில் இருந்து வர்க்கோத்தமம். அருமையானது. ரெண்டு கிரகம் ஜாதகம் வர்க்கோத்தமாக இருக்குது. சனி பகவான் புதன் இருவர் வர்க்கோத்தமம், இருவரும் சுபாதிபத்தியம். சுபாதிபதி நல்ல நல்ல ஆதிபத்தியம், மறையும் இல்லை. இப்படி அமைஞ்சிட்டாவே அந்த திசாபத்தி வந்துட்டால் யோகத்தை கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்களா இப்போ வந்து ராகு திசை நடந்து நடந்து முடிஞ்சது. அந்த ராகு நிற்கிற சார் யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்தரத்தில் இருக்கிறார் ரெண்டாம் பாதத்தில். அந்த உத்தரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அவர் பத்தில் திக்பலம் பெற்றிருக்கார். பாருங்கள், ஒவ்வொரு திசையும் பாருங்கள். ராகு அற்புதமான திசை. ராகு கண்ணீராக யோகத்தை கொடுக்கும். சேர்ந்தவர் சூரியன் வந்து பாக்கியாதியாக போயிட்டார். அந்த பாக்கியாதி சாரத்தில் ராகு இருக்கார். ராகு வந்து சூரியனுக்குரிய பலம் பெற்றார். இந்த ராகு சடக்கு ஒரே ஒரு த தீமைன்னு கேட்டிங்கன்னா பத்தில் ராகு இருந்து சூரிய சம்மந்தப்பட்டதுனால ராகு திசையில் சூரிய புத்தியில் அப்பாவுக்கு ஆபத்து. அது ஒன்று தான் வந்திருக்கு, வேறு வந்து தீயப்பன்னு ஒரு கதி இல்லை. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் பதினோராம் இடத்து அதிபதி நான்காம் இடத்து நான்காம் இடத்து நான்காம் அதிபதியோட சாரத்தில் பதினோராம் அதிபதி அமர்ந்துட்டா. நான் அடிக்கடி சொல்லுவேங்க, துலா லக்கணம் துலா ராசியிலையும் மிதுன் ராசியிலையும் ரிஷபத்திலையும் மகரத்திலையும் சுக்கிரமும் சம்மந்தப்பட்டு ஒருத்தர் லாபாதியாக வந்துட்டாங்களா அவங்க வீடு வாடகை வசிப்பில்வான்னு சொல்லுவோம். இவருக்கு வந்து அடுக்குமாடி ஏழு வீடு இருக்குது. ஒரே இடத்துல அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காரு, வா வாடகை வாடகை பணத்தை வசிச்சிருக்காரு. அப்போ காரணம் பதினோராம் இடத்து அதிபதியோட சாரத்தை பதினோராம் அதிபதி நிற்கிற சாரம் நாலு ஒன்று சாரம். சுக்கரை வந்து பதினோராம் அதியாக வந்துட்டார். அவர் நிற்கிறது விசாகத்தில் மூணாவது நிற்கிறாரு. விசாகங்கிறது குரு. அப்போ லாபா பதினோராம் அதிபதிக்கு நாலாம் தொடர்பு வந்தாலும் நாலாம் அதிபதிக்கு பதினாவது தொடர்பு வந்தாலும் அவளுக்கு கட்டடங்களால் வருமானம் வரும். இது வந்து அடி அடிப்படையான ஆணித்தரமான விதி, அற்புதமான விதி. ஆக மொத்தம் ஜாதகத்தில் பாடல் மட்டும் இவருக்கு அற்புதமாக அமைஞ்சு துணை விதியும் அதை விட அற்புதம் அமைஞ்சதுனால தான் இவரால் ஜாதகத்தால் மேன்மை அடைய முடிஞ்சது. அதாவது இப்போ கோடிகளை சம்பாதிக்கக்கூடியது, சொத்துக்களை சம்பாதிக்கக்கூடியது, சொந்த பந்தம் சம்பாதிக்கக்கூடியது அனைத்துமே அனுபவிச்சுட்டு இருக்கிற காரணமே கிரகங்களோட அமைப்பு தான் என்று கூறி உங்களுக்கு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.